வணக்கம், நான் விராலிமலையிலிருந்து விஜய் பேசுகிறேன். இப்போ பார்க்குற ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு S six plus single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. நாலு டயரும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். இதில் தார் அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சீட்டு மேட்டு எல்லாம் லெதர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. Proper service record. ஐடியாவை கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை பார்க்கணும். விலையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் விராலிமலையிலிருந்து விஜய் பேசுகிறேன். இப்போ பார்க்குற ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு S six plus single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. நாலு டயரும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். இதில் தார் அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சீட்டு மேட்டு எல்லாம் லெதர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. Proper service record. ஐடியாவை கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை பார்க்கணும். விலையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் விராலிமலையிலிருந்து விஜய் பேசுகிறேன். இப்போ பார்க்குற ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு S six plus single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. நாலு டயரும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். இதில் தார் அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சீட்டு மேட்டு எல்லாம் லெதர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. Proper service record. ஐடியாவை கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை பார்க்கணும். விலையை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.